ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு வராங்க நம்ம கிட்ட. அப்ப வரும்போது அவங்களுடைய சூழ்நிலை என்னன்றதே தெரியாது. வந்த உடனே அவங்களுக்கு வந்து மனவேதனையோட வரும்போது என்ன இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில வந்திருக்கிறாங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஜாதகத்தை கொடுக்கும்போது ஏற்கனவே அந்த ஜாதகத்துல வந்து நிறைய தோஷங்களும் நிறைய அந்த அஸ்தங்கம் ஆயிருக்கிறது, ரெண்டாம் இடத்துல கெட்டு போயிருக்கிறது, குடும்பாதிபதி கெட்டு போயிருக்குது, லாபாதிபதி கெட்டு போயிருக்கிறது. இத்தனையும் அவங்க வந்து மனசுல வச்சுக்கின்னு எங்கேயோ வேற இடத்துங்கள்லாம் கேட்டுட்டு நம்ம கிட்ட வந்து கேட்க வந்தாங்க. அப்போ வரும்போது அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி ஒரு தெளிவை சொல்லணும் அப்படின்னும் போது, ஏமா இந்த ஜாதகத்துக்கு ஏற்கனவே திருமணம் எல்லாம் ஏற்பாடு கிட்ட வந்திருக்குது, நீங்க வந்து இப்போ வந்திருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டா, அதுக்காக தான் நாங்க இங்க வந்தோம். அப்போ எதுக்காக அப்படின்னா, ஏற்கனவே எங்க பொண்ணு வந்து ஒரு பையனா கூட விருப்பப்பட்டு இருக்கிறாங்க, அது நான் சொன்னா எங்க பாப்பா கேட்க மாட்டேங்குது, ஆனா இந்த ஜாதகம் வந்து எல்லார்கிட்டயும் நாங்க கேட்டுதான் உங்ககிட்ட வந்திருக்கிறோம் அப்படின்னு. சரி, அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தா ரெண்டுமே வந்து அஸ்வினி நட்சத்திரமோ மூல நட்சத்திரமோ ரெண்டும் ஒன்னா இருக்குது. அது இல்லாம பெண்ணுக்கு வந்து ராகு கேதோட இருக்குது, பையனுக்கு செவ்வாய் ராகு கேது எல்லாமே இருக்குது. ஆனா எல்லாமே வந்து ஏழாம் இடம் கெட்டுட்டு இருக்குது. அந்த பொண்ணு வந்து எது சொன்னாலும் ரெண்டும் ஒன்னா தானே இருக்குது, ரெண்டும் ஒன்னா தானே இருக்குதுன்னு அந்த பொண்ணே ஜாதகம் பார்த்துட்டு வந்து நம்ம கையில அவங்க அம்மா கையில பரவாயில்ல ரெண்டு பேருக்கு ஒன்னா இருக்குது ஒன்னா இருக்குது அப்படின்னு இந்த பொண்ணு ஒரு கேள்வி அவங்க அம்மாவை கேட்க வந்தது. அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்கிறாங்க, இல்ல செல்லம்பேட்டையில அந்த அக்கா கிட்ட போய் நம்ம கேட்கலாம் அப்படின்ட்டு இது மூணாவது ஆளா வந்து கேட்குறோம்மா, எப்படிம்மா செய்யலாம், இல்லை ரெண்டுமே இணையக்கூடாது, இந்த ஜாதகம் வந்து ரஜ்ஜி பொருத்தமே இல்லை, அது இல்லாத உங்க பாப்பா விட்டுன்னு வாங்க, நாங்கள் ஒன்றா ஏதோ எடுத்து சொல்றோம், அது மாதிரி அந்த பாப்பாவை இட்டுன்னு வந்தாங்க. இது மாதிரி விஷயமா இருக்குது, இது மாதிரி ரெண்டும் ரஜ்ஜி இல்லாத இருந்தா தவறாயிடும், நீயும் நல்லா இருக்கணும், அந்த பையன் உங்க கூட வேலை செய்தா கூட அது வந்து ஏத்துக்க கூடாது, நீங்க வந்து இதை மாற்றி தான் அமைச்சு ஆகணும், உங்க ஜாதகத்தை பாருங்க. அந்த பொண்ணுக்கு நம்ம அந்த சில விளக்கங்களை சொன்னோம். சொன்ன உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அழுதுச்சு. அழுததை 2 வருஷம் 3 வருஷமா நாங்க இதை யோசிக்கவே இல்லை, ரெண்டு பேருக்கு ராகு கேது இருக்குது, செவ்வாய் இருக்குது, அதனால நாங்க சரி நீங்கணும், அதெல்லாம் தவறு, நீங்க வந்து இதை இந்த இணைப்பு வந்தா நீயும் கெட்டு போவோம், அந்த பையனுக்கும் கெட்டு போவோம், இது தேவையா அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணு சரி மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டாரு ஜாதகத்தை எடுத்துன்னு வந்தாங்க. அடுத்த வாட்டி எடுத்துன்னு வரும்போது அந்த பெண்ணுக்கு இணையான ஜாதகத்தை இணைச்சி தந்ததுனால அந்த பெண்ணுடைய இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதும் ஒரே பையன் ஆம்பூர்ல தான் கல்யாணம் ஆச்சு. அந்த ஆம்பூர் கல்யாணம் பண்ண பையனும் அந்த பொண்ணும் எங்க வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணு வந்து அந்த பையனை இட்டுன்னு வந்தா, இட்டுன்னு வந்து எனக்கு வந்து இந்த வாழ்க்கையை நீங்க தேடி கொடுத்தீங்க, நாங்க ஜாதகம் பாக்குறதுக்கு முன்னையே என்னுடைய ஜாதகத்தை இப்ப கல்யாணம் ஆன பையன் அவங்க எடுத்துன்னு போய் பார்த்ததுனால நல்லா இருக்குது ஜாதகம் அப்படின்றத வந்து தெரிவிச்சதுனால எனக்கு இந்த திருமணத்துக்கு சந்தோஷம், இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை வந்து எங்க ஏரியால இருக்கிற ஆளுங்க கிட்ட நாங்க கேக்குறோம். அவங்க கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, தனாதிபதி 11ஆம் அதிபதி லாபாதிபதி நல்ல இடத்துலயும் கெட்டு போகாம இருக்குது அப்படின்னு சொல்லி இணைச்சிங்களா அப்படின்னு என்ன கேட்டாங்க. அப்படி இல்லை, 2ஆம் இடமும் கெடக்கூடாது, 7ஆம் இடமும் கெடக்கூடாது, 12ஆம் இடமும் கெடக்கூடாது. அது மாதிரி கெடாம இருக்கிற ஜாதகத்தை மட்டும்தான் இணைக்கணும். அப்படியே ராகு கேது இருந்தாலோ செவ்வாய் இருந்தாலோ குரு பார்வையில வந்ததுன்னா அப்ப குரு பார்வையோட இருக்கிற ஜாதகத்தை ஜாதகத்துல பரிகார ஜாதகமா இருந்தாதான் இணைக்கணுமே தவிர நல்ல பவரா இருக்கிற ராகு கேது ஜாதகத்தை இணைக்கவே கூடாது. அப்படியே ரஜ்ஜு இல்லாத பொருத்தம் நீங்க இணைச்சாலும் பின்னால வந்து அந்த குழந்தைங்களுக்கு மன வாழ்க்கை சரியில்லைன்னா அப்புறம் உங்ககிட்ட வேதனை போடுவாங்க, என் பொண்ணுக்கு வாழ்க்கையே நல்லா இல்லை அப்படின்னு வேதனைப்பட்டா அப்ப நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால குடும்பமான வரையோ நம்ம கிட்ட வர ஜாதகத்துக்கு பொருத்தமான பொருத்தத்தையே பார்த்து அதுக்கு நல்ல பலனே நம்ம சொல்லி எல்லாரையும் மகிழ்விக்கணும். நல்ல ஜாதகமா நமக்கு அமையணும், நல்ல ஜாதகமா நம்ம சொல்லணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. வாழ்க வளமுடன்.